வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் மார்க் கார்னிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வர். ஒரே நாளில் நூற்றி நாற்பத்தி இரண்டு விபத்துக்கள், திக்குமுக்காடிய கனடா. நடைபாதையில் நின்றவர்கள் மீது மோதிய கார்கள், ஒருவர் மரணம். வீட்டை விற்க வேண்டிய நிலை, கனடா பெண்ணுக்கு நேர்ந்த கதி. கனடா தமிழர்களே எச்சரிக்கை. கனடாவில் அவசர சிகிச்சை பிரிவில் குவியும் குழந்தைகள், அதிர்ச்சி தகவல். பெற்றோர்களை இந்த ஐந்து அறிகுறிகள் இருந்தால் தாமதிக்க வேண்டாம், மருத்துவர்கள் பகீர் எச்சரிக்கை. இனி தொடர்பென விரிவான செய்திகள்.
கனடிய பிரதமர் மார்க் கர்னி மாகாண தலைவர்களுடன் நடத்திய முக்கிய காணொலி கூட்டத்திலே எரிசக்தி கொள்கை மற்றும் அமெரிக்க வர்த்தக பதட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக மேற்கு கடற்கரைக்கு புதிய எண்ணெய் குழாய் பாதை அமைப்பது தொடர்பாக அல்பர்டாவுடன் ஒட்டாவா செய்து கொண்ட ஒப்பந்தம், அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு முக்கிய விவாதமாக மாறியிருந்தது. இதை அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் எரிசக்தி துறைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக கொண்டாடுகிறார். ஆனால் பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வர் டேவிட் எஃபி தங்கள் மாநிலத்தை கலந்தாலோசிக்காமல் இது செய்யப்பட்டதாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் பிராந்திய உரிமைகளுக்கு இது பாதிப்பு என்றும் கடுமையாக எதிர்த்திருந்தார். இந்த ஒப்பந்தத்தின் எதிரொலியாக லிபரல் அமைச்சர் ஸ்டீபன் கில்பர்ட் அமைச்சரவையிலிருந்து விலகியிருந்தார். நிபுணர்கள் இத்திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்றும் இது கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறுகிறார்கள். அமெரிக்க வர்த்தகம் குறித்து பேசுகையிலே எஃகு மீதான ஐம்பது சதவீத வரி கனடா நிறுவனங்களை கடுமையாக பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே ஒன்டாரியோ முதல்வர் டாக்ஃபோர்டுடன் இணைந்து ஒரு திட்டம், ஒரு ஆய்வு என்கின்ற ஒரு புதிய ஒப்பந்தத்தை பிரதமர் அறிவித்தார். இது ரிங் ஆஃப் ஃபயர் சுரங்க திட்டத்தை விரைவுபடுத்த உதவும் என்றும் அமெரிக்காவுடனான அணுகுமுறையில் டாக்ஃபோர்ட் மற்றும் கார்னி இடையே முரண்பாடுகள் இருந்தாலும் உள்நாட்டு வளர்ச்சியில் அவர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்பதை இது வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. கடந்த வியாழக்கிழமையன்று பிரதமர் மார்க் கர்னியும் பிரீமியர் டாக்ஃபோர்டும் புதிய உட்கட்டமைப்பு ஒப்பந்தத்தை அறிவித்திருந்தாலும் அமெரிக்க வர்த்தக விவகாரத்திலே இருவரிடமும் முரண்பாடு நிலவியது. டாக்ஃபோர்ட் அரசு வெளியிட்ட எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் டொனால்ட் ரீகன் விளம்பரம் ஜனாதிபதி ட்ரம்பை கோபப்படுத்தி கையெழுத்தாகவிருந்த வர்த்தக ஒப்பந்தத்தை பாதியிலேயே தடுத்து நிறுத்தியது. இருப்பினும் இதுவே சிறந்த விளம்பரம் என்றும் ட்ரம்ப் பற்றி பேசாமல் இருந்திருந்தால் கிடைத்திருக்காத பன்னிரண்டு புள்ளி நான்கு பில்லியன் பார்வைகளை இது பெற்றதாகவும் டக்ஃபோர்ட் பெருமைப்பட்டார். ட்ரம்ப் முதலில் இதை ரசித்திருந்தாலும் பின்னர் மனம் மாறியதாக அவர் கூறினார். டக்ஃபோர்ட் இதை நியாயப்படுத்தி பேசும்போது அருகில் இருந்த மார்க் கார்னி அதிருப்தியுடன் கண்களை உருட்டி தலையை ஆட்டி பதட்டமாக சிரித்தார். ஒப்பந்தம் கை நழுவியதை கார்னி ஒப்புக்கொண்டாலும் அமெரிக்கா மீண்டும் வந்தால் பேச தயாராக இருப்பதாக நம்பிக்கை தெரிவித்தார். இந்த விளம்பரத்தை வெளியிட வேண்டாம் என தான் முன்பே எச்சரித்ததாக கார்னி கூற அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக தனக்கு நினைவில்லை என டக்ஃபோர்ட் மறுத்திருந்தார். இது பெரும் விவாத பொருளாக அந்த இடத்திலே வந்திருந்தது.
கனடாவின் கல்கரி நகரிலே கடந்த புதன்கிழமை வீசிய பனிப்புயல் மற்றும் பலத்த காற்றினால் சாலைகள் பனிக்கட்டிகளாக மாறியது. இதனால் பொதுமக்கள் வாகனங்களை ஓட்ட வேண்டாம் என்று காவல்துறை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நகரின் வடக்கே ஏர்ட்ரி மற்றும் கல்கரி இடையிலே ஹைவே டூவிலே எண்பது முதல் நூறு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி பெரும் விபத்தும் ஏற்பட்டிருந்தது. இதனால் சாலைகள் மூடப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் பேருந்துகள் மூலம் ஏர்ட்ரி பகுதியில் இருக்கின்ற வெப்ப மையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். ஆர்சிஎம்பி அதிகாரி ஜினா சலேனி கிடைக்கக்கூடிய அனைத்து காவலர்களும் களத்தில் இருக்கிறார்கள், இதுபோன்ற பெரிய சாலை மூடல்கள் அரிதானவை என்று தெரிவித்திருந்தார். மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் அளவிலே வடக்கு நோக்கிய பாதைகள் திறக்கப்பட்டிருந்தன. ஓல்டு எசிம் மற்றும் ரெட்ரீர் பகுதிகளிலே சாலை தடைகள் தொடர்ந்து இருந்தது. மொத்தமாக நகருக்குள் நள்ளிரவு முதல் மாலை நான்கு மணி வரை நூற்று நாற்பத்தி இரண்டு விபத்துகள் நடந்திருந்தது. அதிலே தொன்னூற்றி ஆறிலே யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. பதினாறிலே காயங்கள் ஏற்பட்டிருந்தது. முப்பது ஹிட் அண்ட் ரன் நடந்திருந்தது. அதிலே யாருக்கும் காயமில்லை என்பதும் ஆறுதலான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதேவேளை மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஐம்பது விபத்துக்கள் பதிவாகியது. இதிலே இருபத்தி ஒன்பதில் காயமில்லை, ஒன்பதில் காயம், பதினோரு ஹிட் அண்ட் ரன் மற்றும் ஒரு ஹிட் அண்ட் ரன்னிலே ஒருவர் காயமடைந்த சம்பவம். அதாவது பதினொன்று சம்பவங்களிலே யாரும் காயமடையவில்லை, ஒரு ஹிட் அண்ட் ரன்னில் மட்டும் ஒருவர் காயமடைந்திருந்தார். வியாழக்கிழமை வானிலை மேகமூட்டத்துடன் மைனஸ் இரண்டு டிகிரி வெப்பநிலையும் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே காற்று வீசும் என்றும் பனிப்பொழிவு இருக்காது என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. கனடாவின் அபர்ட்ஸ்போர்ட் நகரிலே இருக்கின்ற ஒரு வணிக நிறுவனத்திலே கடந்த புதன்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் மிரட்டி பணம் பறிக்கும் விவகாரத்துடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த புதன்கிழமை இரவு சுமார் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அளவிலே கிங் ரோட்டின் முப்பத்தி ஓராயிரம் இலக்க பிளாக்குக்கு அழைக்கப்பட்ட போலீசார் அங்கு துப்பாக்கிச் சூடு நடந்திருப்பதை உறுதி செய்திருந்தார்கள். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்திலே யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்த அதிகாரிகள் உடனடியாக சந்தேகத்திற்குரிய வாகனத்தின் விவரங்கள் மற்றும் ரோந்து பிரிவுகளுடன் பகிரப்பட்ட தகவல்களை நெறிப்படுத்தினார்கள். இதிலே அபவுட்ஸ்போர்ட் காவல்துறையின் கேங் கிரைம் யூனிட் மற்றும் Lower Mainland Integrated Police Dog Service ஆகியவையும் களமிறங்கியிருந்தது. இதனையடுத்து போலீஸ் டாக் சர்வீஸ் அதிகாரி ஒருவர் சந்தேகத்திற்குரிய ஒரு வாகனத்தை போன்ற ஒரு வாகனம் ஹைவே ஒன் மற்றும் வாட்கோம் ரோடு அருகே கிழக்கு நோக்கி செல்வதை கண்டறிந்தார். உடனடியாக தகவல் அறிந்த கேங் கிரைம் யூனிட் அதிகாரிகள் அந்த வாகனத்தின் ஓட்டுநரை எந்தவித அசம்பாவிதமுமின்றி கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது காவலில் வைக்கப்பட்டிருந்தார். அவர் மீது போலீசார் இதுவரை குற்றச்சாட்டுக்கள் எதுவும் பதிவு செய்யாததன் காரணமாக அவருடைய பெயரை போலீசார் வெளியிடவில்லை. ரிச்மண்ட் ஹில் பகுதியிலே கடந்த வியாழக்கிழமை மாலை நடந்த விபத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு மணி பத்து நிமிடம் அளவிலே மேஜர் மெகன்சி டிரைவ் மற்றும் லெஸ்லி ஸ்ட்ரீட் சந்திப்பிலே இரண்டு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி நடைபாதையிலே நின்று கொண்டிருந்த மூன்று பாதசாரிகள் மீது மோதியது. இதில் ஒரு பாதசாரி சம்பவ இடத்திலேயே பலியாகினார். மற்றும் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே ட்ராமா சென்டருக்கு, மூன்றாவது நபர் காயங்களுடன் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டனர். யோர்க் ரிஜனல் பாராமெடிக்ஸ் மொத்தமாக நான்கு பேருக்கு முதலுதவி அளித்தது. வாகனத்தை ஓட்டி வந்த இரண்டு சாரதிகளும் காயமின்றி அங்கேயே இருந்தார்கள். அவர்கள் போதையில் இருக்கவில்லை இருந்திருக்கவில்லை என்று சொல்லி யோர்க் ரிஜனல் போலீஸ் அதிகாரி ஸ்டீபன் மெக்கன்சி உறுதிப்படுத்தியிருந்தார். விபத்துக்கான காரணம் மற்றும் வேகம் குறித்து விசாரணை நடப்பதால் அப்பகுதியிலே சாலைகள் மூடப்பட்டுள்ளது. சாட்சிகள் அல்லது டேஷ்கேம் வீடியோ வைத்திருப்பவர்கள் யோர்க் ரிஜனல் போலீஸை ஒன்று எட்டு ஆறு ஆறு எட்டு ஏழு ஆறு ஐந்து நான்கு இரண்டு மூன்று எக்ஸ்டென்ஷன் எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் நான்கு என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் பேரி நகரிலே பள்ளி பேருந்து மற்றும் வேன் மோதி விபத்துக்குள்ளாகியதிலே ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். லிலியன் கிரசன் மற்றும் கண்டல்ஸ் ரோட் பகுதியிலே இந்த விபத்து நடந்ததாக பேரி தீயணைப்பு மற்றும் அவசர சேவை பிரிவு தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை மதியம் சுமார் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் அளவிலே விபத்து குறித்த தகவல் இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. விபத்தில் சிக்கிய பயணிகள் வாகனத்தின் ஓட்டுநர் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக பேரி போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. காயங்களின் தன்மைகள் குறித்த விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. Simcoe County District School Board வெளியிட்ட தகவலின்படி விபத்துக்குள்ளான பேருந்து பேரி நோர்த் கோலிகேட் பள்ளிக்கு சொந்தமானது என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த மாணவர்களுக்கோ அல்லது பேருந்து ஓட்டுநருக்கோ எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. விபத்து காரணமாக சுமார் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதம் ஏற்பட்டது என்றும் இது குறித்து சம்பந்தப்பட்ட மாணவர்களின் குடும்பங்களுக்கு பள்ளி நிர்வாகம் தகவல் அளித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விபத்துக்கான காரணங்களை கண்டறிய போலீசார் விசாரணைகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். கனடாவில் ஏஐ டீப் ஃபேக் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் மூலம் கிரிப்டோ கரன்சி மோசடிகள் தீவிரமடைந்திருப்பதாக எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவின் மார்க்கம் நகரைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான பெண் ஒருவர் எலான் மஸ்க் பேசுவது போன்ற போலி பேஸ்புக் வீடியோவை நம்பி ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் டாலரை இழந்திருக்கின்றார். முதலில் இருநூற்றி ஐம்பது டாலரில் தொடங்கிய முதலீட்டிற்கு போலியான லாபத்தை காட்டி அவரை ஏமாற்றியிருக்கிறார்கள். இதை நம்பிய அவர் வீட்டின் மீது செகண்ட் மோட்கேஜ் எடுத்தும் கடன் வாங்கியும் பணத்தை அனுப்பியிருக்கின்றார். இறுதியில் உங்கள் வீட்டை விட்டுவிடுங்கள் என்று கூறி மோசடிக்காரர்கள் தொடர்பை துண்டித்திருக்கிறார்கள். இதேபோல பிரின்ஸ் எட்வர்ட் தீவை சேர்ந்த டொனால்ட் ஹாரிங்டன் எனப்படுபவர் டிராகன் டென் நிகழ்ச்சியை போன்ற விளம்பரத்தை நம்பி ஆறு லட்சம் டாலரை இழந்திருக்கின்றார். கடந்த மூன்று ஆண்டுகளில் கனடா மக்கள் இத்தகைய மோசடிகளிலே ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலருக்கும் அதிகமான பணத்தை இழந்திருக்கிறார்கள் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. முடிந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் நேயர்களே. பேராசை எப்போதுமே பெரும் நட்டத்தையும் பெரும் தரித்திரத்தையும் ஏற்படுத்தும். கனடாவில் பண்டிகை காலத்திலே உணவுப் பொருட்களின் விலைகள் கடந்த ஆண்டை விட கணிசமாக உயர்வடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு செய்யப்படுகின்ற செலவுகள் குடும்பங்களுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. விலை உயர்வு ஒப்பீட்டை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நடுப்பகுதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் நடுப்பகுதியிலே உள்ள உணவுப் பொருட்களின் விலைகள் ஆய்வு செய்யப்பட்டது. கடை விலைகள் மற்றும் பழைய ஆன்லைன் விளம்பரத்தாள்கள் அடிப்படையிலே செய்யப்பட்ட இந்த ஒப்பீட்டின் மூலம் குடும்பங்கள் அதிக தொகையை செலுத்த வேண்டியிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விலை உயர்விலே மாட்டிறைச்சியின் விலை உயர்வே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக அதிக செலவு ஏற்படுவதாகவும் விலைகள் உண்மையில் உயர்ந்து விட்டதாகவும் பொதுமக்கள் தங்கள் கவலைகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். நிபுணர்களின் ஆலோசனை இந்த சூழலிலே பண்டிகை கால செலவுகளை குறைக்க விளம்பரத்தாள்களை கவனமாக ஒப்பிட்டு பாருங்கள். கடைகள் வழங்கும் சலுகைகள் முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்துங்கள். விலை உயர்ந்த மாட்டிறைச்சிக்கு பதிலாக மாற்று புரத உணவுகளை தேர்வு செய்யுங்கள் என்று சொல்லி ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே சுவாச கோளாறுகளால் அவசர சிகிச்சைக்கு வரும் குழந்தைகளின் எண்ணிக்கை டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலே இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து அடுத்த வாரமே இருபத்தி ஒன்பது சதவீதமாக உயர்ந்திருக்கின்றது. ஆனால் பெரியவர்கள் ஒன்பது சதவீதம் மட்டுமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு H three N two virus பரவுவதே காரணம் என்றும் இது குழந்தைகளை அதிகம் பாதிக்கிறது என்றும் டாக்டர் ஜெனிஃபர் வைன்ஸ் கூறுகிறார். வைரஸ் சற்று மாறியிருந்தாலும் தடுப்பூசி ஒரு சீட் பெல்ட் போல ஆபத்தை குறைக்கும் என்று சொல்லி டாக்டர் ஃபஹத் ரசாக் விளக்குகிறார். காய்ச்சல் நாற்பது டிகிரிக்கு மேல் இருந்தாலோ, மூச்சு திணறல், வலிப்பு அல்லது வாய் நீல நிறமாக மாறுவது போன்ற அறிகுறிகள் இருந்தாலோ உடனே மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என டாக்டர் அனா ஒலாக் எச்சரிக்கிறார். காய்ச்சல் இறப்புகள் அரிது என்றாலும் ஒன்டாரியோவில் ஏற்கனவே மூன்று பள்ளி குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதும் நாங்கள் இந்த இடத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. கனடாவின் சஸ்கட்செவானிலே ரெஜினா போலீஸ் சர்வீஸை சேர்ந்த அதிகாரி கிளின்டன் அவர்கள் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான மூன்று ஆண்டுகளில் எவ்வித காரணமுமின்றி ஆறு பொதுமக்களின் தனிப்பட்ட தகவல்களை அறுபத்தி ஏழு முறை தனது காவல் கணனியிலே உளவு பார்த்திருக்கின்றார். இதற்கு தண்டனையாக அவருக்கு ஒரு நாள் ஊதியமில்லாத விடுப்பு மற்றும் ஒரு மணி நேர பயிற்சி மற்றும் இரண்டு ஆண்டு கால கண்காணிப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இதே போலீஸ் சட்டத்தின்படி சரியான நடவடிக்கை என்கிறார் ஆர் பி எஸ் தலைவர் லோரி டேவிஸ். ஆனால் டிசம்பர் பதினொன்று அன்று வெளியாகிய அறிக்கையிலே தனியுரிமை ஆணையர் கிரேஸ் ஹெய்சன் டேவிட் இந்த தண்டனை முற்றிலும் போதாதது என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூன்று மாதங்கள் தாமதமாக தகவல் தெரிவித்தது கவலை அளித்திருப்பதாகவும் சாடியிருந்தார். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்ஜன் செமன்ஷக் என்பவர் மீதும் இதுபோன்ற குற்றச்சாட்டு உள்ள நிலையிலே, அதாவது காவல்துறையினுடைய அந்த தரவுத்தள கணனி அணுகலை நிரந்தரமாக ரத்து செய்யவும் அட்டர்னி ஜெனரல் மூலம் வழக்கு தொடரவும் ஆணையர் பரிந்துரைத்திருக்கின்றார். இதற்கு முப்பது நாட்களில் பதிலளிப்பதாக போலீஸ் தரப்பு கூறியிருக்கிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள் நேயர்களே. மேலும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல முதலாவது கமெண்டிலே இருக்கும் நேயர்களே, ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், நீங்கள் இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது உங்களுடைய தனி உரிமையை பாதுகாப்பதற்காக மட்டும்தான். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.